வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எப்பெல்லாம் விநாயகர் சதுர்த்தி வருதோ அப்போ ஒரு சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, விநாயகர் தமிழ் கடவுளே கிடையாது, அவர் வடநாட்டு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு உருட்ட ஆரம்பிப்பாங்க. அப்படி யாராவது உருட்டுறாங்கன்னா மக்களுக்குள்ள பிரிவினையை உண்டாக்க பார்க்குறாங்க. கடவுளுக்குள்ளேயே ஒரு பிரிவினையை உண்டாக்கி தமிழ் கடவுள் வடநாட்டு கடவுள் அப்படின்னு ஒரு பிரிவினையை உண்டாக்க பார்க்குறாங்க. மக்களுடைய ஒற்றுமையை சிதைக்க பார்க்கறது தான் அவங்களுடைய நோக்கம் அப்படின்னு நான் நேற்று போட்ட வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தேன். கரெக்டாக நான் சொன்ன மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சண்முகம் சின்னராஜ் அப்படிங்கிறவர் இதே மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? பிள்ளையார் அப்படிங்கிறவர் வடநாட்டு கடவுள், வடநாட்டு இறக்குமதி, தமிழர்களே புறக்கணிப்பீர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. யார் அந்த சண்முகம் சின்னராஜி அப்படின்னு அவருடைய ப்ரொஃபைல்குள்ள போய் பார்த்தா, வாழ்க கலைஞர், வாழ்க தளபதியார், வாழ்க தமிழ், வாழ்க திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. ப்ரொஃபைல் பிக்சராக பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி கவர் பிக்சராக யாரை வச்சிருக்காரு? ஈவேரா அண்ணாதுரை அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், இவங்க ஒன்றாக நிற்கிற மாதிரியான ஒரு புகைப்படம். ஆக மொத்தம் இவர் திமுகவுடைய ஒரு தீவிர உடன்பிறப்பு அப்படிங்கிறது மட்டும் உறுதியாகுது. அவருடைய முந்தைய போஸ்ட் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா திமுக சார்பு போஸ்டை தான் அதிகமாக போட்டிருக்காரு. இப்போ பிள்ளையார் வடநாட்டு கடவுளா அவர் சொல்றாரு. என்ன போட்டிருக்காருன்னா, பிள்ளையார் வழிபாடு என்பது அவர்களுடைய கதையான ராமாயணத்திலும் கிடையாது, மகாபாரதத்திலும் கிடையாது. தமிழர்களின் பக்தி இலக்கியங்கள் ஒன்றில் கூட விநாயகர் வழிபாடு பற்றி குறிப்பிடப்படவில்லை. கலவரம் செய்யும் நோக்கத்தோடு சங்கிகளால் ஒரு ஸ்லாஷ் போட்டு வட இந்தியர்களால் நம் மீது திணிக்கப்பட்டது தான் பிள்ளையார் வழிபாடு. அறிவியலுக்கும் பொருந்தாத பிள்ளையாரை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அதாவது எந்த இலக்கியத்திலையும் பிள்ளையாரை பற்றி சொல்லவே இல்லையா. இப்போ ஒரு ப்ரூஃப் கொடுக்குறேன். என்னன்னா, ஔவையாருடைய காலம் 2100 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவங்க ஔவையார். ஔவையாருடைய விநாயகர் அகவல் அப்படிங்கிறது இவங்க படிச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதே தெரியல. விநாயகர் அகவல் ஔவையார் எழுதியிருக்காங்க. விநாயகரை போற்றி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 2100 வருடத்துக்கு முன்னாடி தமிழ் பிராட்டி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஔவையார் விநாயகரை போற்றி விநாயகர் துதி பாடியிருக்காங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் விநாயகருக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறையா விமர்சனங்கள் அவருடைய கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி மிக முக்கிய ரோல் பிளே பண்ணுச்சு. பாலகங்காதர திலகர் என்ன பண்ணார் தெரியுமா? விநாயகர் சதுர்த்தியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினார். கரெக்டாக அந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் சிலையை வைத்து மக்களை ஒன்றிணைத்தார். விநாயகர் சதுர்த்தி மூலமாக மக்கள் ஒன்றிணைந்தாங்க. இந்தியாவிலேயே மிக பழமையான விநாயகர் சிலை எங்க இருக்கு? பிள்ளையார்பட்டியில் இருக்குங்க. கற்பக விநாயகர் சிலை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள்லேயே மிக பழமையான சிலையா. ஆனால் இவங்க தமிழ்நாட்டுக்கும் விநாயகருக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சம்பந்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் இந்தோனேசியாவை எடுத்துக்கோங்க. இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய மவுண்ட் புரோமோ அப்படிங்கிற ஒரு எரிமலையுடைய உச்சியில் விநாயகர் சிலை அமைக்கப்பட்டிருக்கான். இந்தோனேசியா நாட்டில் 700 வருடங்களுக்கு முன்பாக இந்த சிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. 700 வருட பழமையான சிலை. அங்கே இருக்கக்கூடிய டெங்கர் அப்படிங்கிற பழங்குடியினரால் அந்த விநாயகர் சிலை நிறுவப்பட்டு இப்போ வரைக்கும் வழிபடப்படுகிறது. இப்போ வரைக்கும் அங்கே சாமி கும்பிட்டுக்கு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நம்புறாங்கன்னா, எரிமலை வெடிப்பிலிருந்து, எரிமலை சீற்றத்திலிருந்து எங்களை இந்த விநாயகர் பாதுகாப்பார், எங்களை பாதுகாக்கிறார் இந்த விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் நம்புறாங்க. எங்கே? இந்தோனேசியாவில் நடக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன். அதனால கடவுள்களை ஒரு எல்லைக்குள்ள சுருக்கி இது மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ் வந்து அர்த்தமில்லாத பாலிடிக்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழ் கடவுள், வடநாட்டு கடவுள் அப்படின்னு கடவுள்களை ஒரு பவுண்டரிக்குள்ள சுருக்கவே முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.